ஹலோ செல்லங்களா, நம்ம இன்னைக்கு என்ன பாடம் பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஐந்தாம் வகுப்பு பருவம் 1 இயல் 2 எண்கள் அப்படிங்கிற பாடத்துக்கான மதிப்பீட்டு விடைகள், பயிற்சி விடைகள் பார்க்க போகிறோம். ஹலோ மாணவ கண்மணிகளே, வாருங்கள். பயிற்சி 2.1 கோடிட்ட இடங்களை நிரப்புக. அதில் பாருங்கள், 10,101, 10,102, 10,103, அதுக்கடுத்து 10,104, 10,105, 10,106, 10,107. அடுத்து ரெண்டாம் கணக்கு 10,220, 10,230. இது 10 பத்தாக கூட்டியிருக்காங்க. அப்போ 240, 250, 260, 270 அதோட முடிச்சிடணும். அடுத்து 10,920. இப்போ நீங்கள் இதை பார்க்கணும், எத்தனையாக கூட்டியிருக்காங்கன்னு. 20க்கு அடுத்து 30, 40, 50, 60, 70. அப்போ இது 10 பத்தாக கூட்டியிருக்காங்க. அப்போ இதுவும் 10,920க்கு அடுத்து 30, 940, 950, 960 அங்கேயே கொடுத்துருக்காங்க. அடுத்து 970. அடுத்து ஒன்றா கூட்டியிருக்காங்க. 11,101, 11,102, 11,103, அடுத்து 104, 105, 106, 107. 11,000 அப்படியே போட்டுக்கிறணும். அடுத்து இந்த மீன் படம் போட்டிருக்காங்களா, அதில் லட்சங்களை பல வழிகளில் எழுதலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ ஒரு லட்சத்தில் 10 பத்தாயிரம் இருக்குது, 1 லட்சம் ஒன்றுகள் இருக்குது, 1000 நூறுகள் இருக்குது, 100 ஆயிரங்கள் இருக்குது, 10,000 பத்துகள் இருக்குது. அப்படிங்கிறத என்ன செய்யணும், நீங்கள் அந்த மீன் கட்டத்தில் எடுத்து எழுதணும். அடுத்து கோடி, ஒரு கோடி, ஒரு கோடிக்கு எத்தனை பூஜ்ஜியம் வரணும்? 7 பூஜ்ஜியம் வரணும். அதுக்கு முன்னாடி அதுக்கு பக்கத்தில் 1 வரணும். அப்போ இது எத்தனை இலக்க எண் அப்படின்னா 8 இலக்க எண், 8 இலக்க சிறிய எண் அப்படின்னு சொல்லலாம். எத்தனை பூஜ்ஜியம் வந்திருக்கு? 7 பூஜ்ஜியம். அதுக்கு அடுத்து பக்கத்தில் 1 போட்டிருக்கணும். இப்போ 8 இலக்க சிறிய எண். பெரிய எண்ணுனா 9ல் முடியும், சிறிய எண்ணுனா பூஜ்ஜியத்தில் முடியும். இப்போ கோடியாக எத்தனை இதாக எப்படி எப்படி பிரிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதில் 10,000 ஆயிரங்கள் சேர்ந்தது தான் ஒரு கோடி, 100 லட்சங்கள் சேர்ந்தது ஒரு கோடி, 10,000 நூறுகள் சேர்ந்தது 1 கோடி. 1 லட்சம் பத்துகள் சேர்ந்தது 1 கோடி. அடுத்து 1 கோடி ஒன்றுகள் சேர்ந்தது தான் 1 கோடி. 10 10 லட்சங்கள் சேர்ந்தது 1 கோடி. 1000 பத்தாயிரங்கள் சேர்ந்தது 1 கோடி. அடுத்து பயிற்சி 2.2 வரலாம். இதில் பாருங்க, 15,478 என்ற எண்ணில் 15,478 என்ற எண்ணில் ஏழின் இடமதிப்பு. எண்களுக்கு வந்து ரெண்டு மதிப்பு இருக்குது, இயற்கையான மதிப்பு, அடுத்து இடமதிப்பு. இயற்கையான மதிப்புனா அந்த நம்பருக்கு என்ன வேல்யூவோ அதை சொல்கிறது. இடமதிப்பு அப்படின்னா அது எந்த ஸ்தானத்தில் இருக்குது, எந்த இலக்கத்தில் இருக்குது, ஒன்றுகள் இலக்கத்தில் இருக்கா, பத்துகள் இருக்கிற இலக்கத்தில் இருக்கா, நூறுகள் இலக்கத்தில் இருக்கா அப்படிங்கிறது தான் அது வந்து இடமதிப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இதில் 15,478 என்ற எண்ணில் ஏழின் இடமதிப்பு, 7 வந்து எந்த இடத்துல இருக்குது? ஒன்றுகள் பத்தாவது இடத்துல இருக்குது. அப்போ ஏழின் இடமதிப்பு 7 பத்துகள். அப்படின்னா 7 பத்துகள்னா எவ்வளவு? 70. நான்கின் இடமதிப்பு நூறுகளில் இருக்குது. அப்போ 4 × 100 400. ஒன்றின் இடமதிப்பு 1 வந்து எத்தனாவது இலக்கத்தில் இருக்குது, எந்த ஸ்தானத்தில் இருக்குது அப்படின்னு சொல்லுவோம்ல. இப்போ 1 10 100 1000 10,000. அப்போ ஒன்றின் இடமதிப்பு 10,000. அடுத்து கீழ்கண்ட அட்டவணையில் எண்கள் உள்ள இலக்கங்களை இடமதிப்பு கொண்டு நிரப்ப சொல்கிறாங்க. அதை நீங்கள் வந்து ஏற்கனவே உங்களுக்கு எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்கல்ல, அதை வச்சு எந்தெந்த நம்பரு எந்தெந்த இலக்கத்தில் வரும், எந்த இடமதிப்பில் வரும் அப்படிங்கிறத பிரித்து எழுதணும். எப்பயுமே எண்களை ஒன்றுகள்லேருந்து தான் போகணும். ஒன்றுகள் அப்படின்னா கடைசியாக, அதாவது வலப்புறத்தில் கடைசியாக இருக்கிறது. அப்போ எண்களின் இடமதிப்பு போக போக அதனுடைய மதிப்பு கூடிக்கொண்டே போகும். இப்போது ஒன்றுகள், பத்துகள், நூறுகள், ஆயிரம், 10,000, லட்சம், 10 லட்சம், கோடி அப்படி போய்கிட்டே இருக்கும். அடுத்து மிகப்பெரிய 7 இலக்க எண்ணிற்கும் மற்றும் மிகச்சிறிய 6 இலக்க எண்ணிற்கும் உள்ள வேறுபாடு காண்க. நான் முதல்ல சொன்னேன் பார்த்தீங்களா, பெரிய எண்ணா 9ல் முடியும், சிறிய எண்ணுனா 0ல் முடியும், 0 வரும். அந்த எத்தனை இலக்கமோ அத்தனை இலக்கத்துக்கு தகுந்த நம்பரை நம்ம போட்டுக்கிறணும். 7 இலக்க மிகப்பெரிய எண்ணா 9 வந்து 7 தடவை போடணும். அப்படின்னா எவ்வளவு? 99,99,999. 6 இலக்க மிகச்சிறிய எண்ணா 5 0 வந்திருக்கணும், அதுக்கு அடுத்து 1 வந்திருக்கணும். அப்போ இது வந்து 6 இலக்க மிகச்சிறிய எண் என்னது? 1 லட்சம். அப்போ இதை கழிச்சோம்னா 98,99,999. இதுதான் இதனுடைய வேறுபாடு. இதை நீங்கள் கரெக்டாக எழுதி செய்யணும். அடுத்து 2.3 கால் புள்ளியிடுக. கீழ்கண்ட எண்களை படித்து சரியான பிரிவுகளில் கார் புள்ளியிட்டு அவற்றின் எண் பெயர்களை எழுதுக. கார் புள்ளி அப்படின்னா நம்ம இந்திய முறைப்படி 1 10 100 3 3 இலக்கம் தன்னோடனே ஒரு காமா போட்டுறணும், அதான் கார் புள்ளி. அதுக்கடுத்து ரெண்டு ரெண்டாக பிரிக்கணும். இந்திய முறைப்படி நல்லா கவனம் வச்சுக்கோங்க. மொதல் நம்பர் மட்டும் 1 10 100ன்னு காமா போட்டுக்கிறணும். அடுத்து ரெண்டு ரெண்டாக பிரிக்கணும். 1 10 100, 1000 10,000, லட்சம் 10 லட்சம், கோடி 10 கோடி, அப்படி போயிட்டே இருக்கும். இப்போ நம்மளுக்கு இங்கே எத்தனை இலக்க எண் கொடுத்துருக்காங்க? 8 இலக்க எண் கொடுத்துருக்காங்க. அப்போ அதை நம்ம கார்புள்ளி இடணும். கார்புள்ளி இட்டால் 1 10 100, 1000 10,000, லட்சம் 10 லட்சம், கோடி. அப்போ 1,57,31,997. இதே போல் தான் நீங்கள் அடுத்தடுத்த கணக்கை என்ன செய்யணும், கார்புள்ளிட்டு எழுதணும். இதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கணும். என்ன வச்சுக்கணும்னா ஒன்றுகள் இலக்கத்திலிருந்து முதல்ல 3 நம்பர் போடணும், 3 நம்பரை பிரிக்கணும். அடுத்து ரெண்டு ரெண்டாக பிரிச்சுட்டா உங்களுக்கு அதை எப்படி பிரித்து வாசிக்கணுங்கிறது தெரிஞ்சிடும். இதே போல் தான் அடுத்தடுத்த கணக்குகளை நீங்கள் செய்யணும். அடுத்து ரெண்டாம் கணக்கு பாருங்கள். கீழ்கண்ட எண்களின் 5இன் இடமதிப்பை எழுதுக. 2,87,500. இப்போ இங்கே 5 எந்த இடத்துல இருக்குது அப்படின்னா நூறுகள் இடத்துல இருக்குது. இப்போ 5இன் இடமதிப்பு 5 நூறுகள் அப்படின்னு எழுதணும். அடுத்து ஈ கணக்கு பாருங்கள். 80 லட்சம் ப்ளஸ் 70,000 ப்ளஸ் 3000 ப்ளஸ் 30 ப்ளஸ் 5. அப்போ 80,70,73,035. அதை சேர்த்தா எப்படி 80,73,035. அடுத்து 40,00,404, 40,00,404. அடுத்து விரிவாக்க வடிவில் எழுதுக.
5,86,012. அப்போ இதில் 5 இட மதிப்பு என்ன? 5 லட்சங்கள். அடுத்த கணக்கில் 58,69,732. அப்போ 5ங்கிறது வந்து 50 லட்சத்தில் இருக்குது. அடுத்ததுலேயும் அதே போல் தான் 54,67,859. இதில் 2 ஐந்துகள் வந்திருக்கு. அப்போ 59ன்னு சொல்லும்போது அதில் 5 பத்துகள், இது வந்து 50 லட்சங்கள். அடுத்தது கீழ்காணும் எண்களை திட்ட வடிவில் எழுதுக. சேர்த்து எழுதுறது, பிரிச்சிருக்குது, அதை சேர்த்து எழுதணும். 30,000 ப்ளஸ் 3000 ப்ளஸ் 300 ப்ளஸ் 30 ப்ளஸ் 3. அப்போ 33,33333, 33,333. அப்போ எத்தனை 3 வருது? 5 3 வருது. அடுத்து 2 லட்சம் ப்ளஸ் 7,000 ப்ளஸ் 7. இப்போ 2,07,007. ஒன்றுகள்லையும் எதுவும் இல்லை, பத்துகள்லையும் எதுவும் இல்லை. ஒன்றுகளில் இருக்குது, பத்துகள் நூறுகளில் எதுவும் இல்லை. அடுத்து நான்காவது தலைப்பில் உள்ளது பாருங்கள். கீழ்கண்ட எண்களை விரிவாக்கப்பட்ட வடிவில் எழுதுக. இப்போ விரித்து எழுதணும். அப்போ 63,570. அப்போ 60,000 ப்ளஸ் 3,000 ப்ளஸ் 500 ப்ளஸ் 70 ப்ளஸ் 0. அடுத்தது 36,01,478. 30 லட்சம், அடுத்து 6 லட்சம், அடுத்து 1000 ப்ளஸ் 400 ப்ளஸ் 70 ப்ளஸ் 8. அடுத்தது ஈ கணக்கு பாருங்கள். 1,45,70,004. 1,45,70,004. அப்போ 1 கோடி ப்ளஸ் 40 லட்சம் ப்ளஸ் 5 லட்சம் ப்ளஸ் 70,000 ப்ளஸ் 4. இங்கே பத்துகளில் எதுவும் இல்லை, நூறுகள்லையும் எதுவும் இல்லை, ஆயிரங்கள்ல எதுவும் இல்லை, 70,000 தான் இருக்குது. அடுத்தது 28,48,387. 20 லட்சம் ப்ளஸ் 8 லட்சம் ப்ளஸ் 40,000 40,000 ப்ளஸ் 8,000 ப்ளஸ் 300 ப்ளஸ் 80 ப்ளஸ் 7. ஓகே, அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Bye bye. Please நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசுனா நம்ம சேனலை என்ன செய்யணும்? சப்ஸ்கிரைப் பண்ணணும். நானும் 5ஆம் கிளாஸு 6, 7, 8க்கான பாடங்கள்லாம் தொடர்ச்சியாக போட்டுட்ருக்கேன். நீங்கள் பார்த்து பயனடைங்க. அக்கா, தம்பி, அண்ணன், தங்கச்சி இருந்தாலும் அவங்களுக்கும் சொல்லுங்கள், ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஓகே, அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய் பாய்.
பல வீடியோஸோட உங்களை சந்திக்க வரேன். அதாவது பாடங்களோட உங்களை சந்திக்க வரேன். மறக்காம யூடியூப் சம்பிரதாயமான 3 விஷயத்தை பண்ணிருங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணிருங்க. அண்ட் then முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே லைட்டாக தட்டிடுங்க. அப்போ தான் நான் அப்லோட் பண்ணுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனே உடனே கண்டு நீங்கள் உடனே படிக்கிறதுக்கு இன்ட்ரெஸ்டாக இருப்பீங்க.